வணக்கம் நண்பர்களே, விஞ்ஞானிகள் ஆச்சரியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். செவ்வாயில் இருப்பது போலவே பூமியில் உள்ள ராட்சத குன்றுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். பூமியின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சிக்கலான மணல் திட்டுகளில் ஒன்றின் வயது முதல் முறையாக கணக்கிடப்பட்டுள்ளது. நட்சத்திர குன்றுகள் அல்லது பிரமிட் குன்றுகள் என பெயரிடப்பட்டுள்ள இவை பல நூறு மீட்டர் உயரம் கொண்டவை. இவை ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் வட அமெரிக்காவிலும் செவ்வாய் கிரகத்திலும் காணப்படுகின்றன. செவ்வாய் கிரகத்தில் தற்போது ஆய்வு செய்து வருகின்ற perseverance rover, curiosity rover, ingenuity helicopter இந்த வகை மணற்குன்றுகளை கண்டுபிடித்துள்ளன. செவ்வாய் கிரகத்தில் எதிர் எதிர் திசையில் வீசும் பலத்த காற்று காரணமாக பல இடங்களில் இதுபோன்ற மணல் குன்றுகள் காணப்படுகின்றன. இவற்றின் வயது பல மில்லியன் ஆண்டுகள் இருக்கலாம். பூமியில் உள்ள இந்த குன்றுகளுக்கு லாலா லவ்லியா குன்று என அழைக்கப்படுகிறது. இந்த குன்றுகள் மொரோக்கோ நாட்டில் காணப்படுகின்றன. 13,000 ஆண்டுகளுக்கு முன் உருவானது என விஞ்ஞானிகள் தற்போது கண்டுபிடித்துள்ளனர். எதிர் எதிர் காற்றினால் திசை மாற்றம் ஏற்படுவதில் தான் இது போன்ற நட்சத்திர குன்றுகள் உருவாகின்றன. இந்த குன்று தென்கிழக்கு மொராக்கோவில் உள்ள ஏர்க் செப்பி மணல் கடலில் அமைந்துள்ளது. இது 100 மீட்டர் உயரமும் 700 மீட்டர் அகலமும் கொண்டது. இந்த குன்றுகள் உருவான ஆரம்ப காலத்திற்கு பிறகு சுமார் 8000 ஆண்டுகளாக அது வளரவில்லை. மாறாக அது கடந்த பல ஆயிரம் ஆண்டுகளாக விரிவடைந்து விரைவாக வளர்ந்து வருகிறது. இந்த குன்றுகள் ஓர் ஆண்டுக்கு சுமார் 50 சென்டிமீட்டர் வேகத்தில் பாலைவனத்தின் குறுக்கே நகர்கிறது என்பதுதான் இந்த குன்றுகளை பற்றிய மிக ஆச்சரியமான தகவல். இந்த குன்றுகளின் பெயரான லாலா லவ்லியா என்பது மொரோக்கோ பகுதியில் வாழும் ஒரு பழங்குடியின் பெயர். இதன் பொருள் மிக உயர்ந்த புனிதமான இடம் என்பதாகும். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.